அண்ட சராசரங்களும் அச்சத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த காலம் அது. அசுரகுலத் தலைவனான சூரபத்மன் தன் கடும் தவத்தால் ஈசனின் வரங்களைப் பெற்று ஆணவத்தின் உச்சியில் நின்றான். இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அசுரர்களின் கொடுமைக்கு அஞ்சி காடுகளிலும் மலைகளிலும் மறைந்து வாழ்ந்தனர். அநீதி பெருகும்போது அறம் காக்க ஒரு சக்தி பிறக்க வேண்டுமல்லவா? ஈசனின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாகி பின் அன்னை பார்வதியின் அணைப்பில் ஓர் உருவாக கந்தன் அவதரித்தார். தேவர்களின் துயர்துடைக்க முருகன் முன்வந்தார். அவர் வெறும் அழகிய பாலன் மட்டுமல்ல, ஞானமும் வீரமும் செறிந்த தேவ சேனாதிபதி. அன்னை பராசக்தி தன் மகனுக்கு வெற்றிவேல் வழங்கி ஆசீர்வதித்தாள். முருகப்பெருமான் தேவர்களின் பெரும்படைக்குத் தலைமை தாங்கி சூரபத்மனின் தலைநகரான மகேந்திரபுரியை நோக்கிப் புறப்பட்டார். யுத்தக் களத்தில் போர் நெறிகள் அனைத்தும் கடைபிடிக்கப்பட்டன. தூது அனுப்பி திருந்த வாய்ப்பு கொடுத்தார் முருகன். ஆனால் ஆணவம் கண்ணை மறைத்த சூரபத்மன் பணிய மறுத்தான். போர் மூண்டது. முருகனின் படைகள் அசுரசேனையை துவம்சம் செய்தன. போர் வீரனாக முருகன் காட்டிய வேகம் தேவர்களை வியக்க வைத்தது. ஒவ்வொரு அசுரனும் வீழ்த்தப்பட்டபோது தர்மம் மெல்லத் தலைதூக்கியது.
இறுதியில் சூரபத்மனுடன் நேரடி போர் தொடங்கியது. சூரபத்மன் மாயைகளில் வல்லவன். கடலாகவும் மலையாகவும் மரமாகவும் மாறி போர் புரிந்தான். ஆனால் ஞானமே உருவான முருகனின் வேல் அசுரனின் மாயைகள் அனைத்தையும் கிழித்தெறிந்தது. இறுதியாக கடலின் நடுவே ஒரு பிரம்மாண்டமான மாமரமாக நின்ற சூரபத்மனை நோக்கி முருகன் தன் வேலை விடுத்தார். வேல் பாய்ந்த அடுத்த நொடி மாமரம் இரண்டாக பிளந்தது. வழக்கமாக புராணங்களில் தீமை அழிந்தால் அது மரணத்தில் முடியும். ஆனால் இங்கேதான் முருகனின் கருணை மிளிர்ந்தது. பிளவுபட்ட மாமரத்தின் ஒரு பகுதியை சேவலாகவும் மற்றொரு பகுதியை தோகையுள்ள மயிலாகவும் மாற்றினார் முருகன். தன்னை எதிர்த்த அசுரனையும் அழிக்க மனமில்லாமல் அவனது ஆணவத்தை மட்டும் அழித்து அவனை தன் காலடியில் மயிலாகவும் தன் கையில் சேவலாகவும் வைத்துக் கொண்டார். இதுவே தண்டனையில் ஒளிந்திருந்த மாபெரும் கருணை. எதிரியை வீழ்த்துவது வெற்றியல்ல, அவனை நல்வழிப்படுத்துவதே உண்மையான வெற்றி என்பதை உலகம் உணர்ந்தது.
சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினைச்சு தினமும் இதோட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாட்டை நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்றேன்.
நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை?